வாழ்க வளமுடன், வாழ்வோம் நலமுடன். Ponraman Ganesan YouTube channel. இது நம்ம சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, குருமிளகு பறிக்கிற வீடியோ தாங்க. குருமிளகு பறிக்கிற வீடியோவில் இந்த வேலையில் வந்துட்டு நம்ம கவனமாக செய்ய வேண்டிய முக்கியமான 3 விதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தெரிஞ்சுக்கிற வேண்டியது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தைரியம். இந்த மரத்தில் எவ்வளோ ஹைட் ஆனாலும் ஏறி பறிக்கிற தைரியம் திறமையும் இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த மரத்தில் ஏணியை வைக்கிற அந்த பொசிஷன் பார்த்து வைக்கிற அந்த இது வந்து நான் கரெக்டாக நமக்கு தெரியணும். எந்த பக்கம் வச்சா ஏணி சரியாது அப்படின்றத பார்த்து கரெக்டாக நம்ம முறைப்படி வச்சுக்கிறணும். இந்த சருவலாக இருக்கிறது எப்படி, ஏத்தமாக இருக்கா, எங்கிட்டு ஏணி எந்த பக்கம் வச்சா சாயும் அப்படின்றத நல்லா தெளிவாக கணிச்சு அந்த ஏணி வச்சு பழகிக்கிறணும். இந்த வேலைக்கு வந்துட்டு என்னவே ஃபஸ்ட் டைம் நமக்கு அனுபவம் இல்லாதனால என்னை யாரும் கூப்பிட்டுட்டு போகல. நானே இது எப்படினாலும் நான் செஞ்சிருவேன், இந்த வேலை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம வில்லேஜில் பிறந்து வாழ்ந்ததுனால நம்மளால் முடியும், அப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிஸ்க் எடுத்து அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டனால அப்புறம் வந்து சித்தப்பா தான் கூப்பிட்டு போனார். அதுக்கப்புறம் வந்துட்டு போயிட்டு வேலையில் ஃபஸ்ட் நாளே போயிட்டு நமக்கு பயம்ன்றது இல்லை. அதனால் தைரியமாக சரி இப்படி தானே வச்சு பறிக்கிறாங்க அப்படின்ட்டு, சரியாமல் தானே வச்சு பறிக்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் அந்த முனியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 15 அடிக்கு மேலே முனியில் லேசாக கவட்டை மாதிரி இருக்கும். அந்த இதை வந்து மரத்தில் வந்து சாய்ச்சி கோர்த்து வச்சுக்கிட்டு பொத்துனாப்பில் ஏறணும். ஏணியில் ஏறுறப்ப அங்கிட்டு இங்கிட்டு ஆடக்கூடாது. ஆடாமல் பொத்துனாப்பில் ஏணி இருக்க படி வழியே நேராக பொத்துனாப்பில் ஏறி போனோம்னா, ஏறி கயிறை போட்டு இறுக்கி கட்டிட்டோம்னா, கட்டுற வரைக்கும் தான். கட்டிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆடினாலும் எங்கிட்டு ஏணி அங்கிட்டு இங்கிட்டு சாயாது. அது பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் கயிறு போட்டு கட்டியிருப்பேன். அந்த கைகிட்ட இருக்கிறது அந்த கம்பிகள் தான் படி, அதில் தான் மிதித்து ஏறி நின்று பறிக்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் நல்லா தெளிவாக நம்ம தைரியமாக இருந்துக்கிட்டோன்னா நம்மளால் குருமிளகு பறிக்கிற வேலை ரொம்ப ஈஸி தாங்க.